அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 48. ஓம் அமிழ்த கடல் நடு அமைந்தாய் போற்றிவோம். தேவியின் இருப்பிடங்களாக ஸ்ரீநகரம், ஸ்ரீபுரம், ஸ்ரீ சக்கரம் ஆகியனவற்றை புராணங்கள் குறிப்பிடுகின்றன. அன்னை ஆதிபராசக்தி பல கோடி பிரம்மாண்டங்களை படைத்தவள் என லலிதா திரிசதி குறிப்பிடும். அவளது பேருருவில் கால் பங்கு இந்த பிரம்மாண்டங்கள், முக்கால் பங்கு இவற்றுக்கு வெளியே இருப்பதாக சொல்வர். பிரம்மாண்டங்கட்கு வெளியே அமுத கடல் என ஒன்று உண்டு. அதன் நீர் பிரம்மாண்டங்கட்கு ஜீவசக்தியை பரப்பும் அமுதம் ஆகும். அதன் நடுவே உள்ள தீவு மணித்தீவு எனப்படும். இந்த தீவு ரத்தினங்களால் உருவான தரையை கொண்டது. ஆதலின் மணித்தீவு எனப்படும். தீவின் கரையில் தெய்வ மரங்கள் நிறைந்த காடு அமைந்துள்ளது. மந்தாரம், பாரிஜாதம், சந்தனம், ஹரிசந்தனம், கற்பகம் என்ற மரங்கள் தெய்வ மரங்கள் எனப்படும். இந்த மரங்கள் அடர்ந்த காட்டுக்கு நடுவே கதம்பவனம் என்ற தோட்டம் உள்ளது. அதன் நடுவே சிந்தாமணி என்ற திருமாளிகை உள்ளது. அந்த மாளிகை நடுவே ஒரு மகாமண்டபம் உள்ளது. அதை சுற்றிலும் 9 வரிசைகளாக அமைந்த படிகள் உள்ளன. அதன் நடுவே வட்ட வடிவமான மேடை உள்ளது. அந்த மேடையில் சிவம் என்ற பெயருள்ள மஞ்சம் இருக்கிறது. அது 4 கால்கள் கொண்டது. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் என்ற நால்வரும் அந்த ஆசனத்தின் கால்களாக தாங்குகின்றனர். அந்த மஞ்சத்தின் பலகையாக சதாசிவன் இருக்கிறார். இவற்றின் மேல் இவர்களை கொண்டு ஐந்தொழில்களை நடத்தி வைக்கும் இச்சாசக்தி காமேஸ்வரர் வடிவில் அமர்ந்துள்ளார். அவன் மடியில் காமேஸ்வரியாக தேவி அமர்ந்திருக்கிறாள். மேலே கூறியவாறு ஆதிசங்கரர் தேவியின் இருப்பை அழகுபட சௌந்தரிய லகரியில் வர்ணித்திருக்கிறார். தேவியின் மற்றொரு இருப்பிடம் ஸ்ரீநகரம். அது மேருமலையில் உள்ளது. பண்டாசுரனை அழிப்பதற்காக தேவர்களின் யாக குண்டத்தில் தேவி தோன்றினாள். பின் பேரரசியாக முடிசூட்டிக் கொண்டாள். அவளுக்காக தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா ஒரு நகரத்தையே உருவாக்கினார். அதுவே ஸ்ரீநகரம். இந்த பூமண்டலத்தின் ஆணிவேராகவும் ஆதார தூணாகவும் நின்று தாங்குவது மேருமலை. அதற்கு சுமேரு, ரத்னமலை, கனகாசலம், ஹேமாத்ரி என்னும் பெயர்கள் உண்டு.
மேருமலையின் சிகரங்கள் 4. அவற்றின் நடுவே உயர்ந்து நிற்பது தேவியின் ஸ்ரீநகரம். அதன் முப்புறத்திலும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மூவரது நகரங்கள் உள்ளன. அந்நகரத்தின் வெளியே அரண்களாக 25 மதில்கள் அமைந்துள்ளன. அவை வெளிப்புற மதில்கள், உட்புற மதில்கள் என இரு வகையில் அமைந்துள்ளன. இரண்டிற்கும் இடையே 7 யோசனை, அதாவது சுமார் 85 கிலோமீட்டர் தூரம் இடைவெளி உள்ளது. இந்த பிரகாரத்தில் தேவியின் பரிவாரங்களான சக்திகள் வசிக்கின்றனர். இந்த பிரகாரங்களை அடுத்து தோட்டங்கள், அகழிகள், ஓடைகள் போன்றவை அமைந்துள்ளன. இந்த பிரகாரங்களில் தேவியின் பிரதான சக்திகளின் ஆளுகைக்கு உட்பட்டு யோகினிகள் மற்றும் சில பரிவார தேவதைகள் வசிக்கின்றனர். மற்றும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலியவர்கள் வசிக்கின்றனர். 25ஆம் மதிலுக்கு உள்ளே மகா பத்மவனம் உள்ளது. அதன் நடுவே சிந்தாமணி கிரகம் உள்ளது. அதனை சுற்றி வரும்போது சிதக்னி குண்டம், பரதேவதையின் ரதம், மந்திரினியின் மாளிகை, தண்டநாதையின் மாளிகை முதலியன அமைந்துள்ளன. சிந்தாமணி கிரகத்தின் நடுவில் ஸ்ரீசக்கர உருவில் அமைந்த மஞ்சத்தில் பஞ்ச பிரம்மாசனத்தில் தேவி வீற்றிருக்கிறாள். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.